ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். சைத்தன்ய மகாபிரபு பாரதம் பூரா ஹரே கிருஷ்ண நாமங்களை பாடி அந்த நாமத்தின் மூலமாக தெய்வீக அன்பு அப்படின்னு சொல்லப்படுகிற கிருஷ்ண பிரேமையை பாரங்கும் கொடுத்தார். நவதீவில் ஸ்ரீவாஸ் பண்டிட் அப்படிங்கிறவங்களுடைய வீட்டில் இல்லத்தில் தினமும் பஜனை நடக்கிறது உண்டு. அதில் கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் பிரேம பக்தியை கொடுத்தார். அங்கே தான் ஜெகதானந்த பண்டித் அப்படிங்கிற பக்தர் இருந்தார். அவருக்கு தான் ஒரு பண்டிதருங்கிற நினைப்பே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப தைரியமாக பவ்யமாக மகாபிரபு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தார். மகாபிரபு எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அவருடைய தண்டத்தை எடுத்துக்கிட்டு, அதாவது சந்நியாசம் பெற்ற பிறகு அவருடைய தண்டத்தை எடுத்துக்கிட்டு ஒரு சாதாரண சேவகன் மாதிரி அப்பாவி ஆட்டம் அப்படி போவார். ஸ்ரீவாஸ் பண்டிட் சந்திரசேகர ஆச்சாரியா இல்லங்களில் கீர்த்தனம் நடக்கிற போது ஜெகநாத் பண்டித் அங்கே முக்கியமாக பங்கேற்கிறார். இவர் பகவான் கிருஷ்ணருடைய லீலையில் சத்யபாமாவாக இருந்தவர். சைத்தன்ய லீலையில் கிருஷ்ணர் தான் சைதன்யராக வாரார். இந்த சத்யபாமா ஜெகதானந்தராக வாரார். கண்ணனுக்கும் பாமாவுக்கும் எப்படி அடிக்கடி ஊடல் நடந்துச்சோ அதே போல் சைதன்யருக்கும் ஜெகதானந்தாவுக்கும் இடையில அடிக்கடி ஊடல் நடக்கிறது உண்டு. அதை பிரேம கலகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊடல்களில் பிரேம நீடிக்கும், நிரந்தர சுவையையும் தரும், அன்பை புதுப்பிச்சபடியே இருக்கும், பிரேம ரசத்தை ரசிக்க செய்யும். ஆனால் இது மாதுரிய பாவனையில், அந்த காதல் பாவனையில் மட்டும்தான் இது சாத்தியம். மற்ற பாவனைகளில் இது பொருந்தாது. மாதுரிய பாவனையில் ஊடல்கள் இல்லாட்டி அது சர்க்கரை போடாமல் கிண்டுன அல்வா மாதிரி சுவைக்காது, எடுபடாமல் போயிடும். மகாபிரபுவுக்காக ஜெகதானந்தா தினமும் பிச்சை ஏற்று அவரே சமைப்பார். மகாபிரபுவுக்கும் பக்தர்களுக்கும் பரிமாறுவார். சைத்தன்ய மகாபிரபு முதன் முதலாக பிருந்தாவனம் போகிற போது இவரும் கூடவே சென்றார். ஒரிசாவில் நீலாச்சலத்தில் மகாபிரபுவோட தங்கியிருந்தார் ஜெகதானந்தர். சைத்தன்யர் ஒரு சன்னியாசி அப்படிங்கிற நினைப்பே ஜெகதானந்தாவுக்கு வராது. என் பிரபு நல்லா சாப்பிடணும், நல்லா உடுத்தணும், நல்லா ஆசனங்களில் அமரணும், நல்லபடியாக சயனிக்கணும், இந்த நினப்பிலே ஜெகதானந்தா செயல்படுவார். இதெல்லாம் சந்நியாச தர்மத்துக்கு விரோதம் அப்படின்னு சைத்தன்யர் அப்பப்போ கண்டிப்பார். இப்படியா இது விஷயமா ரெண்டு பேருக்கும் இடையில கலகம் வந்தபடியே இருக்கும். யாரும் குறுக்க பேச மாட்டாங்க. மகாபிரபுடைய சரீரத்துக்கு சின்ன சிரமம் கூட வரக்கூடாதுங்கிறதுல குறியா இருப்பார் ஜெகதானந்தா. பிரேமையில சில சமயம் மகாபிரபுவை கடுமையாக பேசவும் செய்வார் ஜெகதானந்தா. பிரபுவும் இவர்கிட்ட கொஞ்சம் பயந்து தான் நடப்பார். சைத்தன்ய மகாபிரபுடைய அம்மாவுக்காக, அதாவது சச்சி மாதாவுக்காக ஜெகதானந்தா அப்பப்போ மகாபிரபுடைய மகா பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு கல்கத்தா அந்த பக்கம் அவங்க அம்மா இருந்த இடத்துக்கு வருவார். ஜெகதானந்தாவை பார்த்தாலே அந்த சசி தேவிக்கு சைத்தனுடைய பாதங்களை தரிசித்த ஆனந்தம் உண்டாகும். அவங்க அம்மா பெரும்பாலும் கங்கை கரையில் இருந்த அந்த நவத்தீவுகளில் இருந்தாங்க. நவத்தீவில் எல்லா பக்தர்களையும் பார்த்துட்டு மீள்றதுக்குள்ள ஜெகதானந்தாவுக்கு பெரும்பாடாகி போயிடும். ஒரு முறை இப்படி நவதீவு போயிட்டு சாந்திப்பூர் அத்வைத ஆச்சாரியர் இல்லத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் சிவானந்த சேனா இல்லத்துக்கும் போனார். அங்கே சைதன்யருக்காக சந்தனம் கலந்த ஒரு வாசனை தைலம் ஜெகதானந்தாட்ட தரப்பட்டது. மகாபிரபுவுக்கு கீர்த்தனத்தால் பரவசத்தால் நரம்புகள் தளர்ந்து அப்பப்போ சரீர வேதனை வர்றதுண்டு. இந்த தைலத்தை அவருடைய உடம்புல தடவிட்டா வாத பித்த வியாதிகள்லாம் தீரும்னு சொல்லி இதை கொடுத்துருந்தாங்க. ஆனால் சன்னியாசிகள் இத்தகு தைலங்களை ஏற்றுக்கக்கூடாது அப்படிங்கிறது பௌதிக விதி. ஆனால் தூய அன்புக்கு பௌதிக நியமங்கள் செல்லாது. சைதன்யர் தந்த தெய்வீக அன்பு மூன்று உலகுக்கும் எட்டாத அப்பாற்பட்ட தனி சிறப்புடையது. அப்படிப்பட்டது கிருஷ்ண பக்தி. ஜெகதானந்தா மகாபிரபுவை பார்க்க வரும்போது கோவிந்தன் மகாபிரபுக்கிட்ட உதவியாளராக இருக்கிறார். இதனால் தைலத்தை வந்து கோவிந்தன்ட்ட தந்து மகாபிரபுடைய உடம்பெங்கும் இதை பூசி விடு அப்படின்னு சொல்கிறார். கோவிந்தன் இதை ஒரு விண்ணப்பமாக சைத்தன்ய மகாபிரபுட்ட கேட்டார். பிரபு, ஜெகதானந்தா பாடுபட்டு கௌட தேசத்திலிருந்து இந்த தைலத்தை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறார். இதை உங்களுக்கு தேய்த்து விட சொன்னார். உங்கள் உத்தரவுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சைத்தன்ய பிரபு சொன்னாங்க, அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் கூட சேர்ந்து நீயும் பைத்தியமாயிட்டியா? சன்னியாசி இதை பயன்படுத்தலாமா? அதுவும் வாசனை தைலம் வேற. தெருவில் வார போகிறவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு ஒரு அரட்டு அரட்டமும் கோவிந்தன் அப்படி கம்முன்னு அமைதியாயிட்டார். 3 நாள் கழித்து ஜெகதானந்தா கோவிந்தனை பார்த்து இதை பற்றி கேட்க கோவிந்தன் சொல்கிறார், அவர் என்னை தேய்க்க விட்டாதானே, இதை பற்றி பேசினாலே மிரட்டுறார் அப்படின்னு சொன்னார். உடனே ஜெகதானந்தா, அந்த மிரட்டலுக்கெல்லாம் நீ பயப்படாத, என் மேலே பழிய போட்டுரு, நீ சும்மா தேய்ச்சி விடு அப்படின்னு தூண்டுறார். அப்போது கோவிந்தன் சொல்லார், எனக்கு அதுக்கெல்லாம் தைரியம் இல்லை, நீங்கள் சொல்கிறதுனால இன்னொரு முறை பிரார்த்தனையாக வச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். சில நாட்கள் ஆச்சுது. மகாபிரபு தனியாக இருக்கும்போது பணிவோட கோவிந்தன் சொல்கிறான், பிரபு பாபம் ஜெகதானந்தா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தைலத்தை கொண்டு வந்திருக்கிறார். இது ஒரு மூலிகை தான், ஔஷதம், ரோகம், அதாவது நோய்வாய்ப்பட்ட வியாதியஸ்தர்களுக்கு இது மருந்து மாதிரி தான். இதை பயன்படுத்துறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்டார். அப்போ சைத்தன்ய மகாபிரபு, நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்னை சன்னியாச தர்மத்திலிருந்து நகர்த்தலான்னு பார்க்குறீங்க. ஜெகதானந்தாவுக்கு புத்தி பேதலிச்சு போச்சு. வாசன தைலத்தை ஒரு துறவி தொடுறதே பாவம்னு சொல்லி இருக்கு. ஜெகதானந்தா பண்டிதனாயினும் இது கூட தெரியாமல் இருக்கிறார். அவர் கஷ்டப்பட்டு இதை கொண்டு வந்திருந்தது வாஸ்தவம்தான். அப்போ என்ன செய்யணும்னா, இதை பகவான் ஜெகநாதர் ஆலயத்தில் கொண்டு கொடுத்துருங்க, அங்கே தீபங்கள் போடட்டும் இந்த தைலத்தை வச்சு. இதனால் அவர் பட்ட சிரமத்துக்கும் சரியான பலன் கிடைக்கும், அந்த தைலத்துக்கும் ஒரு மதிப்பு கிடைக்கும், போ அப்படின்னு சொன்னார். இந்த இனிய வசவுகளை கேட்டு கோவிந்தன் எதுவும் பேச முடியாமல் அமைதியாயிட்டார். அடுத்து கோவிந்தன் இதை பற்றி ஜெகதானந்தர்கிட்ட சொல்ல, அவர் முகத்தை கடுப்பாக வச்சுக்கிட்டு சைதன்யர்கிட்ட வந்தார். அவருடைய செயல்பாடுகளில் கடுப்பு இருக்கிறத பார்த்த சைதன்யர், சரி நம்ம கோபத்தில் திட்ட வந்திருக்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டார். அதனால் முதல்லையே மகாபிரபு பேச ஆரம்பிக்கிறார். ஜெகதானந்தா, நீர் கொண்டு வந்த கவுடதேசத்திலிருந்து கொண்டு வந்த அந்த தைலம் என்னை எப்படி ஈர்த்தது தெரியுமா? தினமும் அதை பூசிக்க ஆசை வருது. ஆனாலும் என்னுடைய சந்நியாச தர்மம் அந்த ஆசைகளை எல்லாம் கட்டுப்படுத்துது. நான் என்னதான் செய்கிறது? நீர் பண்டிதர், ஒன்று பண்ணலாம், அந்த தைலத்தை பகவான் ஜெகநாதருக்கு காணிக்கையாக கொடுத்துரும், நீர் பட்ட பாடும் பலிதமாகும் அப்படின்னு சொன்னார். உடனே ஜெகதானந்தர் கோபத்தோட, நான் எப்போ தைலம் கொண்டு வந்தேன், என்ன புது கதை விடுறீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ மகாபிரபு சிரிச்சுக்கிட்டு, அப்போ நீர் சத்தியசந்தன், நான் பொய்யன், அப்படித்தானே? அப்படின்னா அந்த தைலம் என் பக்கத்தில் எப்படி வந்தது? எதுவும் தேவதூதன் கொண்டு வந்து வச்சானா அப்படின்னு கேட்குறார் சைதன்யர். இதை கேட்ட ஜெகதானந்தா ரோசத்தோட அந்த பாட்டிலை தூக்கி வெளியே எறிகிறார். பாட்டில் உடஞ்சி எல்லாம் கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் ஜெகதானந்தா கோபத்தோடு அங்கேருந்து போயிட்டார். தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் உள்பக்கமாக கதவை தாழ் போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டார். 2 நாட்களாக சாப்பிடாம கிடந்தார். கதவையும் திறக்கலை. 3வது நாள் சைத்தன்யர் அங்கே வந்தார். வீட்டு கதவை தட்டுறார். என்ன பண்டிதரே, என்ன பண்ணிட்டு இருக்கார் உள்ள அப்படின்னு சொல்லி கேலியாக கேட்க ஒரு பதிலையும் காணோம்.
எதையும் காதில் வாங்காமல் பிடிவாதமாக படுத்து கிடக்கிறார். அப்போ சைதன்யர் சொன்னார், இதோ பாருங்க, நான் பிச்சைக்காக வந்திருக்கிறேன். என்னை பசியோடு அனுப்புனா உமக்கு இருக்கிற புண்ணியத்தெல்லாம் அள்ளிட்டு போயிடுவேன். இன்னைக்கு உம்முடைய இல்லத்தில் தான் பிச்சை ஏற்கிறதா முடிவெடுத்திருக்கிறேன். கடலில் போய் குளிச்சுட்டு ஜெகநாதரை தரிசனம் பண்ணிட்டு வரேன், தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சைதன்யர் கிளம்புறார். மகாபிரபு நம்முடைய இல்லத்தில் சாப்பிட போறாரான்னு அதை கேட்டதும் ஜெகதானந்தருக்கு கோபம் பறந்துருச்சு. வேகமாக எழுந்து குளிச்சுட்டு ரகுநாதர், ரமாயி பண்டிதர், இன்னும் பல விரக்த நண்பர்களை கூட்டிகிட்டு வந்து சமையலில் ஈடுபட்டார். ஒரு 80% சமையல் ஆகியிருக்கிற போது சிரித்த முகமாக சைதன்யர் வந்தார். அப்போது ஜெகதானந்தா அதை கண்டுக்காம பொய் கோபத்தோடு இருக்கிற மாதிரி காட்டுறார். பாத்திர பண்டங்களை சப்தம் வர்ற மாதிரி உருட்டுறார். இதனால் சைதன்யர் தாமாகவே ஒரு பாயை போட்டு கால்களை நீட்டி உட்கார ஜெகதானந்தா பகவானுடைய பாத கமலங்களை ஒரு தாம்பலத்தில் வச்சு நீராட்டுறார். அப்புறம் மெல்லிய துணியால் துடைச்சார். அதுக்கப்புறம் இலை போட்டு பரிமாறினார். பிரபு சாப்பிடாம அப்படி உட்கார்ந்துக்கிட்டே இருந்தார். இப்போ ஜெகதானந்தாவுடைய மௌனம் கலையுது. இனிமையான குரலோட சாப்பிட வேண்டியது தானே அப்படிங்கிறார். இவர் சைதன்யரோ சாப்பிட முடியாது அப்படிங்கிறார். அப்போ ஜெகதானந்தா சைதன்யர் முகத்தை பார்க்காமலேயே, அப்போ எதுக்கு இங்கே வந்து இவ்வளோ தூரம் வந்தீங்க, வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே, நாங்கள் யாரும் கூப்பிடவும் இல்லையே அப்படின்னு சொன்னார் ஜெகதானந்தா. அப்போ சைத்தன்யர் சொன்னார், வர்றது என்னோட இஷ்டம், சாப்பிடாம இருக்கிறதும் என்னோட இஷ்டம் அப்படின்னு சொன்னார். அப்போ ஜெகதானந்தா செல்லமா ஆறுறதுக்குள்ளே சாப்பிடுங்க அப்படிங்கிறார். சைத்தன்ய மகாபிரபு, அது சுட்டா என்ன ஆறுனா என்ன, நான் சாப்பிடணும்னா இன்னொரு காரியமும் நடக்கணும். என் இலை பக்கத்தில் உமக்கும் ஒரு இலையை போடணும், என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிடணும், அப்போ தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ ஜெகதானந்தா கிண்டலா, அடேங்கப்பா எவ்வளவு அக்கறை, என் மேலே இவ்வளவு கவலையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, பிறகு சொல்கிறார், இப்படிலாம் சேட்டை பண்ணிங்கன்னா சரிப்படாது. நாங்கள் எத்தனை பேர் சேர்ந்து உங்களுக்காக சமைச்சிருக்கிறோம், அத்தனை பேருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு கடைசியாக நான் சாப்பிடலான் இருக்கிறேன். உம்முடைய உத்தரவை நான் மீற மாட்டேன், கட்டாயம் சாப்பிடுவேன்னு ஜெகதானந்தா சொல்கிறார். இதை கேட்டு சைத்தன்ய மகாபிரபு சாப்பிட ஆரம்பிக்கிறார். அவர் இலையில எதையெல்லாம் சாப்பிட்றாரோ அதையெல்லாம் குறையாதபடிக்கு திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டே இருந்தார் ஜெகதானந்தா. அப்போ சைதன்யர் பொறுமை இழந்து, ஐயா கொஞ்சம் தயவு காட்டுங்க, 10 பேர் அளவுக்கு சாப்பிட்டாச்சு, இன்னும் போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லி போஜனத்தை முடிக்கிறார். அதுக்கப்புறம் மகாபிரபுவுக்கு வாய் கொப்பளிக்கிறதுக்காக ஏலம் கலந்த தண்ணீர் கொடுத்தார் ஜெகதானந்தா. சைதன்யர் அவர்கிட்ட, நீங்கள் சாப்பிட வரைக்கும் நான் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறேன்னு சொன்னார். அப்போ ஜெகதானந்தா, நீங்கள் ஓய்வெடுங்க இப்போதைக்கு, நான் எல்லோருக்கும் சாப்பிட வச்சுட்டு சாப்பிட்றேன், உள்ளே போங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ மகாபிரபு தன்னுடைய உதவியாளர் கோவிந்தனை கூப்பிட்டு, ஜெகதானந்தா சாப்பிட வரைக்கும் நீ இங்கே இரு, அதுக்கப்புறம் எங்கிட்ட வா அப்படின்ட்டு உள்ள கமண்டலத்தோட ஓய்வெடுக்க போகிறார். அப்போ ஜெகதானந்தா கோவிந்தன்ட்ட, நீ போய் மகாபிரபுக்கு கால்களை பிடிச்சு விடு, நான் உனக்கு தனியாக பிரசாதம் எடுத்து வைக்கிறேன், மகாபிரபு உறங்க ஆரம்பிச்சதும் நீ இங்கே வரலாம் அப்படின்னு சொன்னார். அதன்படி கோவிந்தன் உள்ளே போயிட்டு மகாபிரபுடைய பாதங்களை பிடிச்சு விட்றார். அப்போ ஜெகதானந்தா சாப்பிட்டாச்சான்னு கேட்டார் மகாபிரபு. இல்லை, அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேவை இருக்குன்னு சொல்கிறார். நீ அவரை சாப்பிட்டுட்டு அவரை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் வா அப்படின்னு சொல்லி மகாபிரபு கட்டளையிட்டார். அதன்படி கோவிந்தன் அங்கே போக எல்லா பக்தர்களும் சாப்பிட்ட பிறகு அவங்களுடைய உச்சிஷ்டத்தோட ஜெகதானந்தா சாப்பிட அமர்ந்திருக்கிறார். கோவிந்தனை பார்த்ததும் வா, உனக்காக அங்கே கொஞ்சம் வச்சிருக்கிறேன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் பிரசாத சேவை பூர்த்தியாகுது. மகாபிரபுக்கும் அது தெரிவிக்கப்பட்டது. ஸ்ரீ அப்படிங்கிற சப்தம் ராதையை குறிக்கும். வடமொழியில் தேர்ந்தவர்களுக்கு இது தெரியும். ஸ்ரீவனம் அப்படின்னா பிருந்தாவனத்தை தான் குறிக்கும். இப்போ அந்த ஸ்ரீவனம்ங்கிற சொல் பிருந்தாவனம் பிருந்தாவனம்னே புழக்கத்தில் வந்துட்டு, இந்த ஸ்ரீவனத்துக்கு போய் வர ஜெகதானந்தா பலமுறை சைத்தன்யர்ட்ட அனுமதி கேட்டிருந்தார். மகாபிரபு அனுமதி தரலை. பக்தர்களில் 3 விதம் உண்டு. உத்தம, மத்திம, கனிஷ்ட அப்படின்னு உண்டு. எந்த பக்தன் தன்னுடைய இறைவன் தான் எல்லாருமா எல்லாமா இருக்கிறார் அப்படிங்கிற பாவனையில் செயல்படுறானோ, அத்தனை வஸ்துக்களுடையும் அன்போடு நடக்கிறானோ அவன் உத்தம பக்தன். நான் வணங்குற மூர்த்தியில் மட்டும்தான் தெய்வம் இருக்குது அப்படின்னு மற்ற எதையும் கண்டுக்காம மற்ற பக்தர்களையும் பொருட்படுத்தாமல் இருக்கிறவன் ஆரம்ப பக்தன், கனிஷ்ட நிலை. இரண்டுக்கும் இடைப்பட்டவன் மத்தியமன். இது வந்து ஒரு படித்தரம் மாதிரி. ஜெகதானந்தா ஒரு எளிமையான சாது, சைதன்யருக்கு நிகரான துறவி யாரும் கிடையாது அப்படின்னு நினைப்பார். பிரபு எதை செய்தாலும் அதை லீலை அப்படின்னு கருதுவார். சைதன்யர் எப்பவுமே வாழை இலையில தான் படுத்து தூங்குவார். இரவும் பகலும் கீர்த்தனம், ஆகாரத்தையும் குறைச்சிருந்தார் சைதன்யர். இதனால் அவரோட உடம்பு மெலிஞ்சிக்கிட்டே போச்சுது. இப்படி ஒரு சுகுமாரன் தன்னுடைய அழகிய வடிவத்தையும் வாழ்க்கையும் கெடுத்து கொள்ளணுமா, இது இறைவனுக்கே தாங்குமா இப்படின்னு பக்தர்கள் பேசிக்கிறாங்க. மகாபிரபுடைய முரட்டுத்தனமான கடைபிடித்தலால் ஜெகதானந்தாவுக்கு ரொம்ப அதிருப்தி. இதுக்காகவே சண்டை போடுவார். ஆனால் சைதன்யர் எதையும் விட்டு கொடுக்கல. ஜெகதானந்தாவுடைய சைதன்யருக்கான சுக முயற்சிகள் அத்தனையும் வீணாக போச்சு. காவியில் ஒரு மெத்தை செஞ்சார். அதை வாழை இலைக்கு அடியில் வச்சுட்டார். கோவிந்தன் மூலமாக இது நடந்துச்சு. மகாபிரபு அதில் படுத்ததுமே படக்குன்னு துள்ளி எழுந்தார் கோபத்தோட. கோவிந்தன்ட்ட, நான் ஒரு துறவியாக உங்கள் கூட இருக்க பிடிக்கலையா? சுகபோகங்கள்லே நான் கிடக்கணுமா?
இதுக்காகத்தான் நான் சன்னியாசம் எடுத்தேனா அப்படின்னு சொல்லி கேட்க கோவிந்தன் பதில் பேசாமல் பயந்து தலை குனிஞ்சு நிற்கிறார். ஒரு கதவு ஓரமாக போய் நிற்கிறார். நீங்கள்லாம் என் சரீர சுகத்துக்காகத்தான் நாம ஜெயம் செய்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இதே நினப்பு தான் இருக்குது. ஆன்மா ஆனந்தமானது, அதுக்கு உலக பதார்த்தங்கள் எப்படி சுகம் தரும்? உடலை சுகப்படுத்தும் முயற்சி முட்டாள்தனமானது. இப்படி சைத்தன்யர் வந்து கண்டிச்சார். அப்போ சொரூப் தாமோதர் அங்கே தான் இருந்தார். சைதன்யர் கேட்டார், இந்த மெத்தை எப்படி வந்தது? அப்போ ஜெகதானந்தா தான் தந்தார் அப்படிங்கிறத சொன்னாங்க. அந்த பேரை கேட்டதும் மகாபிரபுடைய கோபம் காற்றுல பறந்து போயிடுச்சு. எங்கே போச்சுன்னே தெரில கோபம். சொரூப் தாமோதர் சொன்னார், பிரபு இதில் என்ன தப்பு இருக்குது? ஜெகதானந்தா தம்முடைய கைப்பட குறைஞ்ச வாகுல தான், குறைஞ்ச வாகு, ரொம்ப அவர் அதிகமாக உங்களுக்கு மெத்த மாதிரி செய்யலை, குறைஞ்ச அளவில் தான் செஞ்சிருக்கிறார். இது இயற்கையான இலவம் பஞ்சு, உடம்புக்கு முடியாத நிலையில் இதை பயன்படுத்தினா நல்லது. இதில் நீங்கள் நியமங்கள்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னார் சொரூப் தாமோதர். அப்போ சைதன்யர் சொன்னார், நீ எல்லாம் தெரிஞ்சவன், தெரிஞ்சவனுக்கு எதைத்தான் சொல்லித்தர முடியும்? ஒரு சன்னியாசி தன் மனசை சமாதானப்படுத்த இந்த மாதிரி சுகபோகங்களை சின்ன அளவில் ஏற்றுக்கிட்டா காலப்போக்கில் அது மகா பெரிய விஷயமாகி அந்த சன்னியாசி தன்னுடைய தர்மத்திலேருந்து விழுந்துருவான். விஷய சுகங்கள் கடல் அளவுக்கு இருக்குது. ஒரு துளி எடுத்துக்கிட்டாலும் அது கடலை நோக்கி இழுத்துட்டு போயிடும். ஒரு முறை நியமத்தை தளர்த்தினா பின் தளர்வு தான் தொடரும். மனம் வந்து தண்ணீர் மாதிரி, அது கீழ் நோக்கி தான் பாயும். நல்ல துணிமணி உடுத்தினவன் அழுக்குப்படுற எந்த இடத்துலையும் உட்கார மாட்டான். ஆனால் அழுக்கான துணிமணி உடுத்துறவன் இதை பற்றி யோசிக்கவே மாட்டான். இப்படி சைதன்யர் சொன்னார். இதனால் சொரூபர் கோவிந்தன் கிட்ட கண் ஜாடையால் அந்த மெத்தையை அகற்றி போடு அப்படின்னு சொன்னார். அது அகற்றப்பட்டது. அடுத்த நாள் சொரூப் தாமோதர் நிறைய வாழை மட்டைகளை சேகரித்து நார் உரிச்சிட்டு அதில் மெல்லிய மெல்லியதாக சின்ன சின்ன இழைகளாக உரிச்சிட்டு ஒரு சைதனுடைய பழைய வஸ்திரம், பழைய வேட்டியில் அதை பை மாதிரி செய்து அதுக்குள்ளே அடைச்சி மெத்த மாதிரி செய்திருந்தார். அப்போது கெஞ்சி கேட்டார் சைதன்யர்கிட்ட, இதையாவது ஏற்றுக்கங்கன்னு. மகாபிரபு அதை ஏற்றுக்கிட்டார். ஜெகதானந்தாவுக்கு வருத்தந்தான்னாலும் காட்டிக்காமல் இருந்தார். சைதன்யர்கிட்ட நான் விருந்தாவன் போகணும், அனுமதி கொடுங்கன்னு கேட்டார். அப்போ என்கிட்ட இருக்கிற கோபத்தில் அங்கே போக போறியான்னு கேட்டார் சைதன்யர். ஜெகதானந்தா சொன்னார், பிரபு உங்ககிட்ட கோபம் வருமா? நான் உங்கள் சேவகன், எனக்கு வெகு நாள் ஆசை இது. அப்போ சொரூப் தாமோதரம் இதை ஆதரித்து பேசுகிறார். உங்ககிட்ட யாரும் கோபப்பட முடியாது மகாபிரபு. அடிக்கடி உங்கள் அம்மா மற்றும் பக்தர்களை பார்க்கறதுக்காக கவுட தேசம் போய் வர்ற மாதிரி இப்போ ஸ்ரீவனம் போய் வர அனுமதி கேட்கிறார். இப்படி எடுத்து சொன்னதும் ஜெகதானந்தா சொல்றார், ஸ்ரீவனத்தின் தூளிகளை, அங்கே இருக்கிற தூசிகளை என்னுடைய தலையில் ஏந்தலான் இருக்கிறேன், அனுமதிங்கன்னு கேட்டார். அப்போ சைதன்ய பிரபு, சரி போயிட்டு வாங்க, யாருக்கிட்டையும் ரொம்ப நேரம் பேசக்கூடாது, பேசுகிற இடங்கள்ல மௌனமாக இருக்கணும், காசி வரைக்கும் போகிறதுல தொல்லை இருக்காது, அதுக்கடுத்து கொள்ளையர்கள் நடமாட்டம் இருக்கும், தர்மம் அறிந்த ஒரு சத்திரியனுடைய துணையோட போயிட்டு வாங்க, ஸ்ரீவனத்தில் சனாதன கோஸ்வாமியோட தங்குங்க, சாதுக்களை கண்டா தூரத்திலே வணக்கம் பண்ணுங்க, ஸ்ரீவனத்தில் ரொம்ப நாட்கள் தங்கவும் விரும்பக்கூடாது, நானும் கூடிய சீக்கிரம் அங்கே வர வேண்டி இருக்குதுங்கிறத சனாதனர்கிட்ட எடுத்து சொல்லுங்க, இப்படி அறிவுறுத்தி அனுமதி கொடுக்கிறார். இப்படி ஜெகதானந்தா காட்டுப்பாதை வழியாக ஸ்ரீவனம் போகிறார். சனாதன கோஸ்வாமியை சந்திச்சார். அப்போது கோகுலத்தில் இத்தனை வீடுகள் இதெல்லாம் கிடையாது, ஓரிரு ஆசிரமங்கள் தான் இருந்துச்சு. ஸ்ரீவனம் பூராமுமே பிற மதத்தவர்களால் நாசம் பண்ணப்பட்டு இருந்தது. அதனால் இந்த கோஸ்வாமிகள் இந்த பக்தர்களெல்லாம் பிக்ஷைக்காக 2 மைல் தூரம் போக வேண்டி வரும், அப்படி தான் இருந்தது. ஸ்ரீவனத்தை விட்டு ஜெகதானந்தா பூரி திரும்பும்போது சனாதனர் அவர்கிட்ட பிருந்தாவன் தூளி, கோவர்த்தன் சிலா, குன்றிமணி மாலை, சில பழங்கள் சிகப்பு நிறத்தில் இருக்கும், இது பிருந்தாவனத்தில் பிரசித்தி, இதுகளையெல்லாம் கொடுத்து அனுப்புகிறார். கண்ணனை தவிர எதுவும் இல்லாமல் வாழ்கிற பக்தர்களுக்கு இதுகள் தான் மகாநிதி. சனாதனர் தந்த பழம் அதை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துட்டு மற்ற எல்லாத்தோட அவர் கிளம்புறார். இந்த பழம் வந்து கொஞ்சம் காரம் தன்மையோடு இருக்கும், ஸ்ரீவனத்தில் மட்டும்தான் உண்டு. மகாபிரபுக்கு இது ரொம்ப பிடிக்கும். பூரி வந்து சேர்ந்தார் ஜெகதானந்தா. சைதன்யிட்ட பிரசாதங்களை கொடுத்தார். மகாபிரபு அதுகளை வாங்கி தலையில் வச்சு மரியாதை செலுத்துகிறார். பழங்களை மட்டும் விநியோகம் பண்ணார். அப்போ சொல்கிறார், போகிகளுக்கு இது சுவைக்காது, கண்ணனுடைய பிரசாதம் இது அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். இப்படியாக இந்த கலக லீலை, ஊடல் லீலைகளை பற்றி ஜெகதானந்தா வரலாற்றில் பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா.